ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பிப்ரவரி 13ஆம் தேதி மாசி மாத முதல் நாள். திரிவேணி சங்கமத்தில் குளித்த பலன் கிடைக்கிறதுக்கு நாளைய தினம் நாமும் இதை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய 7 ஜென்ம பாவங்கள் தீரும். நாளைய தினம் சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரணுன்னே சொல்லலாம். இப்போது கும்பமேளாவும் நடந்துகிட்ருக்கு. பல கோடிக்கணக்கான மக்கள் திரிவேணி சங்கமத்தில் போய் நீராடி தங்களோட பாவங்கள் எல்லாம் கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த திரிவேணி சங்கமத்தில் புனித நதியில் நீராடுங்கிற ஆசை இருந்தால் வீட்டில் இருந்தபடியே நம்ம அந்த பாக்கியத்தை நிச்சயமாக பெறலாம். நாளைய தினம் நம்ம இந்த தீர்த்தத்தில் குளிக்கிறதுனால நம்ம வீட்டில் இருந்தபடியே புனித தீர்த்தத்தில் நீராடுவ ஒரு பலனை நம்ம பெறலாம். இப்போது கோடிக்கணக்கான மக்கள் பல ஊர்களில் இருந்து அந்த கும்பமேளா திருவிழாவுக்கு போயிட்டு இருக்காங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி என்ற 3 நதிகளும் சங்கமிக்கக்கூடிய இடத்திற்கு போயிட்டு புனித நீராடி முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய வைபவம் தான் கும்பமேளா. நமக்கும் கும்பமேளாவிற்கு போய் அந்த புனிதமான நதியில் நீராடிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். எப்படின்னா, நாளைய தினம் மாசி மகம், நாளை காலையிலேயே ஏஞ்சிட்டு சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஒரு பெரிய சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் வெது வெதுப்பான சுடு தண்ணீரை எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் பொடி, அருகம்புல் பொடி, கிராம்பு பொடி, ஏலக்காய், 2 துளசி இலை, கொஞ்சம் உதிரிப்பூ இதை போட்டுக்கோங்க. இந்த தீர்த்தத்தை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. பூஜாரியில் விளக்கேற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. தீப தூபம் எல்லாம் காட்டிட்டு 3 நதிகளையும் நம்ம வணங்கணும். எப்படி தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதே போல தான் இந்த வழிபாடு. ஓம் கங்கா தேவியே போற்றி போற்றி, ஓம் யமுனா தேவியே போற்றி போற்றி, ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி போற்றி, இப்படி 3 முறை சொல்லுங்க. 3 நதிகளின் தெய்வங்களும் உங்கள் முன்பு இருக்கும் தீர்த்தத்தில் வந்து ஐக்கியமாயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவபெருமானையும் விஷ்ணு பகவானையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே ஒரே ஒரு நிமிடம் கண்களை மூடி கும்பமேளாவில் நடக்கக்கூடிய திருவிழாவை உங்கள் மன கண்ணில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் கும்பமேளாவுக்கு போன மாதிரி மானசீகமாக கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் நீங்கள் குளிக்கிற பக்கெட்டில் கலந்து இந்த தண்ணீரை கலந்து நீங்கள் குளிக்கலாம். தலைக்கு ஊற்றி குளிங்க. வீட்டில் இருக்கும் அனைவருமே இந்த தீர்த்தத்தில் குளிக்கலாம். அப்புறம் எப்போதும் போல் நீங்கள் அதை குளிச்சுட்டு சோப்பு ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு கூட நீங்கள் வரலாம். இல்லை அந்த தண்ணியில் மட்டும் குளித்தா போதும்னு நினைக்கிறவங்க அதில் மட்டும் குளிச்சுட்டு வந்துட்டு பூஜாரிக்கு திரும்பவும் வந்து குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் துவங்குங்க. நாளைய தினம் இதை செய்தாலே போதும், நம்முடைய பாவங்கள் எல்லாமே நம்ம விட்டு விலகி நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிச்சயமாக இதை செஞ்சோம் அப்படின்னா 100% நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பாவங்களும் தீரும், கடன் தீரும், நம்மை பிடித்த தரித்திரியம், பீடை, வறுமை அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு புனித நதியில் நம்ம குளித்த ஒரு பலனை இது கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். கும்பமேளாவிற்கு செல்ல முடியாதவங்க, திரிவேணி சங்கமத்தில் நீராட முடியாதவங்க இந்த இந்த ஒரு தீர்த்தத்தின் மூலம் நம்ம குளிக்கும்பொழுது நிச்சயமாக அது நடக்கும். நம்பிக்கையோடு நாளைய தினம் இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு உங்களோட வாழ்க்கை பயணத்தை நீங்கள் துவங்குங்க. நிச்சயமாக தீராத துன்பங்கள் நீங்கி உங்கள் வீட்டில் சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகி நல்லதே நடக்கும். 100% முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. இதற்கு தேவையானது சுத்தமான தண்ணீர், மஞ்சள் பொடி, அருகம்புல் பொடி, கிராம்பு பொடி, ஏலக்காய், 2 துளசி இலைகள், கொஞ்சம் உதிரி பூக்கள். இதை போட்டு நீங்கள் தயார் பண்ணி நீங்கள் நாளைய தினம் நீங்கள் குளிங்க. நிச்சயமாக நீங்கள் திரிவேணி சங்கமத்தில் குளித்த அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பிடித்த அனைத்து கஷ்டமும் அனைத்து துன்பமும் உங்களை விட்டு போகும். மாதத்தின் முதல் நாள், மாசி மாதத்தின் முதல் நாளில் கட்டாயம் நீங்கள் நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் கூட காலையில் அதிகாலையிலிருந்து ஒரு காலை 10:30க்குள்ளே பெருமாள் கோவிலுக்கு போங்க. போயிட்டு 27 முறை அந்த கொடிமரத்தோடு அந்த கோவிலையும் 27 முறை சுற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு பெருமாள் தாயாரை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நல்லதும் நடக்கும். நன்றி.